அன்பார்ந்த முக்குலத்தோர் இனத்தில் உள்ள தேவர் சமுதாயத்தில் இனத்தில் உள்ள அகமுடையார் உறவுகளுக்கு தான் இந்த பதிவு. நானும் அகமுடையார். நம்மளில் ஒரு சில தலைவர்கள் வந்து நமக்கு தேவர் அரசாணை வேணாம், நம்ம அகமுடையார் தனிப்பிரிவு, நம்ம பூரா வேறு, கள்ளர் மறவர் வேறு, நம்மளை அவர்களோட சேர்க்கக்கூடாது, நம்ம தனியாக இருப்போம், நம்ம தனித்துவமாக இருப்போம், நமக்குண்டு ஒரு இதை இப்போ அரசிட்ட கேட்டு வாங்குவோம், மதுரை விமான நிலையத்துக்கு மருதுபாண்டியர் பேரை வைப்போம், மருதுபாண்டியருக்கு புதுசாக ஒரு பிறந்த நாள், அப்புறம் இந்த சத்ரபதி கோட்டை இதில் பூரா புனரமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சு மதுரையில் ஒரு 15ஆம் தேதியில் ஒரு உண்ணாவிரத போராட்டம் பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோரிக்கையை சொல்கிறாங்க, ஒவ்வொரு தலைவரும் ஒரு மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் இந்த அகமுடையார் தலைவர் பூரா ஒரு இடத்துல முதல் ஒன்றா உட்கார சொல்லுங்கள் பார்ப்போம். நம்மளை மாதிரி சராசரி மனுஷங்க இதெல்லாம் கேட்கணும். ஏன்னா அகமுடையாரில் எத்தனையோ பிரிவாக இருக்காங்க தலைவர். ஒவ்வொருத்தரும் அவரவரை 10 பேரை பின்னாடி வச்சுக்கிட்டு ஓட்டு அரசியல் எலெக்ஷன் அப்போ மட்டும் வந்துக்கிட்டு எலெக்ஷன் நெருங்கி வரப்போ நம்ம அகமுடையார் சமூகத்தை பூரா நட்டமாக நிப்பாட்டுறது மாதிரி பேசுகிறது. ஆத்தா அந்த எலெக்ஷன் டைம் முடிஞ்சதுமே யார் யாரோ இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுறது. நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்ம அகமுடையார் சமுதாயத்தில் இருக்க தலைவர்கள் வந்து எங்கனையாச்சும் ஒரு நம்ம அகமுடையாருக்குள்ளே நம்ம அகமுடையார் தனிப்பட்ட ஒரு அகமுடையாருக்கும் மற்ற சமுதாயத்துக்குள்ள அகமுடையார் எங்கனாச்சும் பிரச்சனையாக வரமாட்டாங்க. அது ஏதாச்சும் பெரிய பிரச்சனை பெரிய பேசும் பொருள் ஆகிறாப்புல தான் அந்த இடத்துல வந்து ஒரு விளம்பரத்தை காட்டிட்டு நாங்கள் அகமுடையார் சமுதாயத்தில் வந்து காட்டி போவாங்களே ஒழிய, ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் மாற்று சமுதாயத்தோட எவ்வளோ பிரச்சனை இருக்குது, யார் இது வரைக்கும் வந்திருக்காங்க சொல்லுங்கள் பார்ப்போம். முக்குலத்தோர் ஒற்றுமையே வேணாம்ன்றாங்கன்னா அப்போ அவங்க வந்து அவங்க முன்னாடி நம்மளுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. எங்கள் அகமுடையார் சமுதாயத்தில் இருக்க தலைவர்கள் பூரா யாருமே அறகுறையான கிடையாது. சொத்து சுகத்துலேயோ பொருளாதாரத்துலேயோ பேக்ரவுண்டில் எல்லாமே யாருமே அறகுறையான கிடையாது. ஏதாவது ஒரு அகமுடையார் சமுதாயத்தில் ஒரு நல்லா படித்து நல்லா மார்க் எடுத்து எத்தனையோ பேர் பொருளாதாரம் இல்லாமல் படிக்காமல் வீட்டில் இருப்பாங்க. அப்படியாவது யாராச்சும் ஒருத்தர் உதவி பண்ணி படிக்க வைக்க உதவி பண்ணிருக்காங்க யாராச்சும் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அவரை கூட இருக்கவங்க அவங்க சொந்த சொத்துக்களை கூட படிக்க வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா பெரிய ஆளாக போயிருவேன். நாங்கள் அமுடையார் சம தலைவரோட ஒரு எண்ணமே அதுதான். வெளியில் 1000 பேசுவாங்க, நாங்கள் சமுதாயத்துக்கு எல்லாத்தையும் கழட்டி போடுவோம்னு. நம்ம சமுதாயத்தில் நல்லா படித்து மார்க் வாங்கின ஆளுங்க பொருள் காசு பணம் இல்லாமல் எத்தனை பேர் படித்த படிப்பு விட்டுவிட்டு வேறு ஒரு துறையில் போய் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க பொருளாதார வசதி இல்லாமல். அப்படி ஆளுகளை யார் யாருக்கு என்னென்ன உதவி பண்ணாங்கன்னு உங்களை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அதெல்லாம் எதுவும் செஞ்சிருக்க மாட்டாங்க.
நம்மளுக்கு வந்து எதுவும் ஒரு பிரச்சனைனா நம்ம பக்கத்தில் இருக்க உறவுகள் வருவாங்க. நம்ம சமுதாயப்பட்ட உறவுகள் இருப்பாங்க. இல்லாட்டி போனால் முக்குலத்தோர் இருக்க மற்ற சமுதாய உறவு நமக்கு எதுவும் ஒரு பிரச்சனைனா வராது. நம்ம என்றைக்குமே முக்குலத்தோராக இருக்கிறது நமக்கு ஒரு பெருமை, நமக்கு ஒரு பலமும் கூட. ஆனால் இவங்க பேச்சை கேட்டு நம்ம தனியாக அகமுடையார் நாங்கள் தனி அப்படின்ட்டு போனோமாக்க நம்மளோட பலம் குறையுது. நம்ம ஸ்ட்ரென்த்து மக்கள் தொகையில் வேணால் கூட இருக்கலாம். கூட இருந்தால் அது எல்லா இடத்துலையும் அப்படி இருக்க முடியாது. ஒரு சில இடத்துல மைனாரிட்டியாக இருப்போம். அந்த இடத்துல பக்கத்தில் இருக்க மற்ற முக்குலத்தில் மற்ற சமுதாய உறவுகள் தான் நமக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. நமக்குள்ளே ஒரு சில இடத்துல பிரச்சனை இருக்குது. நம்ம முக்குலத்துக்குள்ளே ஒரு சில இடத்துல பிரச்சனைகள் இருக்குது. கிராமப்புறங்களில் ஒரு சின்ன விஷயங்களில் அப்படி எதுவும் பிரச்சனை இருக்கவங்க என்ன பண்ணுங்க, நீ உங்களுக்குள்ளே பிரச்சனை பண்ணாதீங்க. அந்த சமுதாய தலைவர் அந்த இதுலேயும் ஒரு சில சமுதாய தலைவர் இருப்பாங்க. அதுலேயும் நிறையா பிரிவு இருக்குது. மறவரில் ஒரு குரூப்பு நாங்கள் தனின்னு பேசுகிறவங்க இருக்காங்க. கள்ளர்லையும் ஒரு குரூப்பு நாங்கள் தனின்னு தனியாக இருக்கோம்னு பேசுகிறவர்களாக இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒதுக்கிருங்க. அவங்கள விட்டுட்டு அதே சமுதாயத்தில் முக்குலத்தோரை எல்லாம் ஒற்றுமையாக இருக்கும்னு நினைக்கிற தலைவர்களாக இருக்காங்க. அவங்கக்கிட்ட பேசுவோம். பேசினா எப்படிப்பட்ட நம்ம முக்குலத்தோருக்குள்ள பிரச்சனைனா பேசி முடிச்சுக்கிறலாம். இவங்க நம்மளை பொருளாதாரத்தில் அரசியலில் முன்னேற விட மாட்டாங்க, அந்த இதை அவங்க வாங்கிட்டு போயிட்டு அந்த வாங்கிட்டு போயிட்டு நிறையா சொல்லுவாங்க. இதெல்லாம் யாரும் நம்பாதீங்க. நம்ம முக்குலத்தோர் உறவுகள் நம்ம என்றைக்குமே முக்குலத்தோராக ஒற்றுமையாக தான் இருக்கணும். அதுதான் நமக்கு பலம். சும்மா அந்த நான் அகமுடையார் சங்க தலைவராக இருக்கேன், பூரா என் பின்னாடி இருக்காங்கன்னு சொல்லி நீ எலெக்ஷன் அடுத்த எலெக்ஷன் வரவங்களே வராங்கன்னா கூட்டத்தை போட்டு காசு வாங்கத்தையும் பார்ப்பாங்க. யாரையும் நம்பாதீங்க. நம்ம என்றைக்கு முக்குலத்தோராக இருப்போம், ஒற்றுமையாக இருப்போம். தேவர் அரசாணைக்கு குரல் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.